எங்களுக்கு குலதெய்வமே தெரியல, நாங்கள் எந்த கடவுளை வணங்குறதுன்னு தெரியல, எனக்கு குலதெய்வம் வழிவிடலை, எனக்கு என்னோட குலதெய்வம் என்னோட பூர்வீகமே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி பெரிய குளத்தில் இருக்கிற இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மனை வணங்கும் போது இவங்க உங்களோட குலதெய்வமாக இருந்து உங்களோட வம்சாவளியை காப்பாற்றுறாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த தேனி மாவட்டம் கம்பம் பெரியகுளம் பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுமே குலதெய்வம் தெரியாதவங்க இந்த மூங்கிலணை காமாட்சியை தான் தன்னோட குலதெய்வமாக பாவிச்சு கும்பிட்டு வர்றாங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியல, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த அம்மனை மூங்கிலணை காமாட்சி அம்மனை நீங்கள் வணங்கும்போது உங்களுக்கு குலதெய்வமாக இருந்து அருள் கொடுக்குறாங்க. காஞ்சியில் இருக்க காமாட்சி அம்மன் தான் இங்கே மூங்கிலணை காமாட்சியாக காட்சி கொடுக்குறாங்க. மூங்கிலணை காமாட்சி அப்படின்னு இவங்களுக்கு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மூங்கில் பெட்டியில் தான் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது. பல நூறு வருஷங்களாகவே இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி கதவு தான் இருக்கும். அந்த கதவை தான் கடவுளாக பாவிச்சு கும்பிட்றாங்க. அந்த மூங்கிலணை காமாட்சியை தன்னை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உடைக்காத தேங்காயிலும் உரிக்காத பழத்திலும் என்னை நெய்வேத்தியம் எனக்கு நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் என்ன கேட்டாலும் வழிபட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நெய் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஓப்பன் பண்ணி வச்சாலோ இல்லை ஏதாவது விளக்கில் ஊற்றி வச்சாலோ அது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும், இல்லை வந்து ஒரு எறும்போ ஈயோ முக்கியம். ஆனால் இந்த கோவிலில் நாம் நெய்வேத்தியமாக நாம் வந்து ஒரு பிரார்த்தனைக்காக கொடுக்குற நெய் இங்கே டின் டின்னாக வச்சுருப்பாங்க. அதில் ஈயோ எறும்போ ஒரு கெட்ட வாடையோ அடிக்காது. அதுதான் வந்து சிறப்பான விஷயம். அவ்வளோ ஒரு சக்தி இங்கே இருக்கிற மூங்கிலணை காமாட்சிக்கு. இந்த அம்மன் கிட்ட நம்ம என்ன வேண்டுனாலும் சீக்கிரமாகவே நடத்தி கொடுத்துருவாங்க.